மெகா கூட்டணியை அறிவித்த amithsha! அதிமுக கூட்டணிக்குள் நிலவும் உட்கட்சி பூசல், அதிருப்தியில் நிர்வாகிகள். edappadi Palaniswami அதிர்ச்சி. அதிமுக பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமிக்கு ஒரே நேரத்தில் இரு சவால்களை சந்திக்க வேண்டிய நிலை உருவாகியிருக்கு. அதிமுகவில் அதிருப்தியில் இருக்கும் நிர்வாகிகளை சரி செய்து மீண்டும் கட்சி பணிக்கு அழைத்து edappadi Palaniswami அறிவுறுத்தியிருக்காரு. மறுபுறம் திமுக பக்கம் கூடுதலாக சில கட்சிகள் கூட்டணி அமைத்துவிடக் கூடாது என்று பேச்சுவார்த்தைகளையும் தொடங்கியிருக்காரு. சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 4 மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு கட்சிகளும் தீவிரமாக பணிகளை மேற்கொண்டு வராங்க. அதிமுகவிலிருந்து முன்னாள் நிர்வாகிகளையும் அதிருப்தியாளர்களையும் திமுக தூக்கி கொண்டே வருகிறது. அதனை தடுக்க முடியாமல் edappadi Palaniswami வேடிக்கை பார்க்கும் நிலை நீடித்து வருகிறது. அண்மையில் அன்வர் ராஜா, மைத்ரேயன், மருது அழகுராஜ், மனோஜ் பாண்டியன், சின்னசாமி என்று ஏராளமான நிர்வாகிகள் அதிமுக பக்கம் சென்று விட்டாங்க. அதே போல செங்கோட்டையனும் தவெகவில் இணைந்து விட்டார். இதனால் edappadi பழனிசாமிக்கு முதன்மை சவாலாக இந்த விவகாரம் மாறியிருக்கு. இதனை தடுக்க மாவட்ட செயலாளர்களோட edappadi Palaniswami ஆலோசனை நடத்தி வராரு. அதன்படி முன்னாள் அமைச்சர்கள், மண்டல பொறுப்பாளர்கள் மற்றும் வேட்பாளர்களாக அறிவிக்கப்படுவோர் அதிமுகவில் இருக்கும் முக்கிய அதிருப்தியாளர்களோட பேச்சுவார்த்தை நடத்த அறிவுறுத்தி இருக்கார். இதனால் திமுக அல்லது தவெக பக்கம் சென்றால் நல்ல பதவி கிடைக்கும், பொறுப்பு கிடைக்கும் என்று அதிமுகவில் ஆலோசித்து வரும் நிர்வாகிகளை அடையாளம் காண தொடங்கியிருக்கார். சட்டசபை தேர்தலுக்கு முன் அவர்களோட பேச்சுவார்த்தை நடத்தி ஆட்சிக்கு வந்தால் நிச்சயம் அனைத்தும் செய்து கொடுக்கப்படும் என்று வாக்குறுதி அளிக்கப்பட்டு வருகிறது. அதே போல மெகா கூட்டணி அமைக்கப்படும் என்று தேர்தலின் போது விட்டமின் எம் நிச்சயம் நிர்வாகிகளுக்கு கூடுதலாக அளிக்கப்படும் என்று கூறி வரார். இதனால் அதிருப்தியில் இருந்த அதிமுக நிர்வாகிகள் பலரும் உற்சாகத்தில் இருப்பதா தெரிய வந்திருக்கு. குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் இருந்து இன்னொரு அதிமுக நிர்வாகியை இயக்க அதிமுக தயாராக இல்லை என்பதனால அந்த மாவட்டங்களில் இந்த சிக்கல் முதற்கட்டமாக களையப்பட்டு வருகிறது. அதே போல திமுக பக்கம் வேறு சில கட்சிகள் செல்லாமல் இருக்க வேண்டும் என்று தேமுதிக மற்றும் பாமகவின் இரு பிரிவுகளுடன் edappadi Palaniswami தரப்பு பேச்சுவார்த்தையை தொடங்கியிருப்பதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. இதனால் டிசம்பர் முடிவில் அதிமுக கூட்டணி முழுமை பெறும் என்றும் edappadi Palaniswami நம்பிக்கையோடு இருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் எந்த விலை கொடுத்தாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என பாஜக உறுதியாக இருக்கான். இந்த நிலையில் தனி அணியாக இருந்தால் ops, TTV தினகரனை கூட்டணியில் சேர்க்க edappadi Palaniswami சம்மதம் தெரிவித்திருக்கிறதா கூறப்படுகிறது. இந்த நிலையில் அன்புமணி, பிரேமலதா, கிருஷ்ணசாமி என பல கட்சி தலைவர்களையும் உள்ளடக்கிய மெகா NDA கூட்டணி அமைக்க amithsha தயாராகிட்டு வருகிறார். அவர்களுக்கு பாதிக்கு பாதி சீட் கொடுக்க வேண்டுமென amithsha வலியுறுத்தி இருப்பதாகவும் அவரது தமிழக வருகையின் போது இது தொடர்பான பேச்சு தொடங்கவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
தமிழக அரசியல் சூழலில் மத்திய உள்துறை அமைச்சர் amithshaவின் வருகை பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கியிருக்கு. வரவிருக்கும் 2026 சட்ட பேரவைத் தேர்தலை முன்னிட்டு அதிமுக பாஜக கூட்டணிக்கு இறுதி வடிவம் வழங்கப்படலாம் என்கின்ற தகவல் தீவிரமாக பரவிட்டு வருது. சமீபத்தில் பீகார் தேர்தலில் பாஜக கூட்டணி பெற்ற வெற்றிக்கு பிறகு அந்நிறுவனத்தின் முழு கவனமும் தமிழகத்தின் மீது திரும்பியிருக்கு. இதை தான் பீகாரில் modiயும் பீகாரின் காற்று தமிழகத்தில் வீசும் என்று கூறி உற்சாகப்படுத்தியிருந்தார். அதிமுகவில் ஏற்பட்டிருக்கிற தொடர்ச்சியான பிளவுகள் தற்போது கூட்டணி கணக்குகளை சிக்கலாக்கியிருக்கு. முதல் கட்டமாக ops நீக்கம், அதனைத் தொடர்ந்து செங்கோட்டையன் நீக்கம் என்ற இரட்டை அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு. இந்த சூழலில் அதிமுக வாக்குகள் பல்வேறு திசைகளில் சிதறக்கூடும் என்பதால் பாஜக மிகுந்த கவலையில் இருக்காங்க. வாக்குகள் சிதைந்தால் திமுகவுக்கு நேரடி நன்மை கிடைக்கும் என்பதால் அதிமுகவையும் அதனை சுற்றி பிரிந்து சென்ற அணிகளையும் ஒருங்கிணைப்பது அவசியம் என பாஜக கருதுகிறது. இதற்காகவே amithsha ஒரு விரிவான கூட்டணியை யோசனை உருவாக்கியிருக்காரு. ops அவர் நேரடியாக சந்தித்தது பாஜக அதிமுகவின் பிளவுகளை சமாளிக்கும் முயற்சிதான் என்பதை பாஜக வட்டாரங்களில் தெளிவுபடுத்தியிருக்காங்க. இதனால் edappadi பழனிசாமிக்கு சற்று அழுத்தம் ஏற்பட்டிருக்கிறதா அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றாங்க. ops தொடங்க உள்ள புதிய கட்சியையும் NDA கூட்டணியில் சேர்க்கும் பணி ஏற்கனவே தொடங்கப்பட்டிருக்கு. இந்த வேலைகள் முடிந்தவுடன் amithsha தமிழகத்திற்கு வருவார் என சொல்லப்படுகிறது. 2026 மக்களவைத் தேர்தலில் அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியே போட்டியிட்டா திமுக பல இடங்களில் வெற்றி பெற காரணமாக இருந்தது. இரண்டு கட்சிகளும் பெற்ற வாக்குகளை சேர்த்து பார்த்தா திமுக பல இடங்களில் பின்னிலையில் இருந்ததா வாய்ப்பிருப்பதா பாஜக கணித்திருக்கு. அதனால் இந்த முறை திமுக எதிரான ஓட்டுகள் எந்த விதமாகவும் சிதறக்கூடாது என்று திட்டமிட்டு பல கட்சிகளை ஒருங்கிணைக்க பாஜக முயற்சிக்குது. இந்நிலையில் amithshaவின் வருகையின் போது சில கட்சித் தலைவர்கள் கூட்டணியில் இணைவார்கள் என சொல்லப்படுகிறது. அதன்படி பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், புதிய தமிழக கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி, தமுமுக தலைவர் ஜான் பாண்டியன், புதிய நீதி கட்சி தலைவர் ஏசி சண்முகம், இந்திய ஜனநாயக கட்சி பாரிவேந்தர் ஆகியோர் தான் அந்த பட்டியலில் இருக்காங்க. ஏற்கனவே கூட்டணியில் தமாக GK Vasan இருக்கிறாங்க. இதனுடன் ops அணியும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் சேர்ந்து கொள்ள வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த அனைத்து அணிகளையும் ஒருங்கிணைத்து மெகா NDA கூட்டணி அமைக்க amithsha தீவிரமாக முயற்சி செய்கிறார். இந்த திட்டத்தின் மையம் edappadi Palaniswami என்பதால் amithshaவின் அழுத்தத்தை அவர் ஏற்பாரா அல்லது புதிய மாற்றங்களை எதிர்ப்பாரா என்பது தற்போது அரசியல் வட்டாரங்களில் முக்கிய விவாதமாக இருக்குது. தமிழக வருகையின் போது மிக பெரும் எதிர்க்கட்சி கூட்டணியை உருவாக்கும் முயற்சியில் amithsha இறுதியான முடிவை அறிவிப்பார் என பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் edappadi Sengottaiyan விஜய் பக்கம் சேர்ந்தபோது கூட எந்த விமர்சனங்களையும் முன்வைக்கவில்லை. காரணம் என்னவென்றால், எப்போது வேணாலும் அரசியலில் எது வேண்டுமானாலும் மாறலாம். விஜய் திமுக தோல்வியடைய வேண்டும், விஜய் வெற்றி பெற வேண்டும் என நினைத்தால் கண்டிப்பாக அதிமுகவோட கூட்டணி வைக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டுக்கு அவர் வருவார். அதனால் edappadi பழனிசாமி பொறுமை காத்து வருவதாகவும் விஜயை விமர்சிக்கவில்லை, அவர் கண்டிப்பாக அதிமுகவுடன் கூட்டணியை எதிர்பார்ப்பார் என தற்போது edappadi பழனிசாமி கூறிக்கொண்டு வருகிறார். தொடர்ந்து மெகா கூட்டணியாக அதிமுக, பிஜேபி மற்றும் TTV போன்ற முக்கியமான கூட்டணிகள் இணைய போகிறது. அதோடு விஜயும் இணைந்தால் கண்டிப்பாக ஸ்டாலின் அவர்களுக்கு ஆபத்து தான் என சொல்லப்பட்டு வருகிறது.